ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை வர்ணிக்க முடியாத எல்லையற்ற வாழ்க்கை. இவ்வளவுதான் பாருங்க. பக்தி மார்க்கத்தில் கலியுகவாசியாக இருந்த பொழுது துக்கமான துக்கம், துக்கத்திலிருந்து விடுபட தெரியாத நிலை. அதனால்தான் கடவுளை தேடி தேடி அலைந்து கொண்டிருந்தோம். சத்தியுகத்தில் கூட எடுத்துக்கொள்ளுங்கள், சுகமான உலகம், எல்லையற்ற சுகம்தான். அதுவும் ஆயிரத்தி இருநூத்தி இருநூறு இருநூறு பாருங்க, அரை கல்பம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நாம் சுகபோகியாக தான் இருக்கிறோம். ஆனால் இரண்டு இரண்டை விட இந்த சங்கம யுகத்தில் தந்தையோடு இருந்து, தந்தை துணையோடு இருந்து அவர் காட்டும் நல்வழியில் நாம் அதீந்திரிய சுகத்தை அனுபவிக்கிறோம். அது எந்த காலகட்டத்திலும் முழு கல்பத்தில் ஒரே ஒரு முறை மட்டும் இந்த சங்கம யுகத்தில் ஞானி யோகி பாகத்தை நடிக்கும் பொழுது பக்தி, ஞானம், தவம் இல்லைங்களா, எல்லையற்ற வைராக்கிய உணர்வு, எப்பேற்பட்ட சிரேஷ்ட நிலைகளை கற்றுக் கொடுத்து நம்மளை பொழுது தவ மூர்த்தியாக்குகின்றார். அதன் வளர்ச்சிக்காக நமக்கு தினமும் ஒரு பாடத்தை ஹோம்வொர்க்காக கொடுக்கின்றார். இன்று என்னவென்று வைரமான முத்து என்று பார்ப்போம். தேவிகளின் ஜட சிலைகளில் வரதானம் கொடுக்கும் விதத்தில் ஸ்தூல கைகள் காண்பித்திருக்கிறார்கள். அந்த கைகளையும் ஏகாக்கிர ரூபத்தில் காண்பித்திருக்கிறார்கள். வரதானத்தின் ரூபமாக கைகள், திருஷ்டி மற்றும் சங்கல்பம் ஏகாக்கிர நிலையில் காண்பித்திருக்கிறார்கள். அதே போன்று சைத்தன்ய ரூபத்தில் நடமாடும் விதத்தில் கூட ஏகாக்கிர சக்தியை அதிகப்படுத்துங்கள். அப்பொழுதுதான் ஆத்மாவானது ஆத்மாக்களை ஆவாகனம் செய்து ஆன்மீக சேவை செய்யப்படும். செய்யறதுக்கு கூட முடியும் நமக்கு. ஏகாக்கிரதானா மனம் புத்தி ஒருமித்து ஒரு நிலையில் ஒருமுகப்பட்டு அந்த ஒருவருடைய நிலையில் இருப்பது. அந்த ஒருவரை காட்டுவதற்குத்தான் மகான்கள் கூட ஒரு விரல் மேல் நோக்கி காட்டியிருக்கிறார்கள். மேலும் கைகளை வரம் கொடுக்கக்கூடியவர்களாக காட்டியிருக்கிறார்கள் ஜட சித்திரங்களில் கூட பாருங்கள் வண்ணா. ஆகவே திருஷ்டி கூட அந்த ஒரு ஞான கண் மூலம், ஆத்மா என்ற மூன்றாவது கண்ணிலிருந்து தான் அந்த ஒளி. ஆகவே எல்லாமே சங்கல்பம் கூட ஒரே ஒரு தந்தையின் திட சங்கல்பத்தால் அவர்களுக்கு திருஷ்டி கொடுக்கின்றோம், வரதானம் கொடுக்கின்றோம். ஆகவே நடமாடும் ரூபத்தில் கூட ஆத்மாவிலிருந்து தானே நாம் சக்தியை மனச சேவை மூலம் அனைவருக்கும் பரப்புகின்றோம். ஒருவே ஒருவர், ஒரே திருஷ்டி, ஒரே வரதானங்கள் மூலம் அனைவரையும் திருப்திப்படுத்த முடியும். அப்பொழுதுதான் அந்த சக்தி மூலம்தான், மனதின் மூலமே நாம் இருக்கும் இடத்திலே கூப்பிடுவது. ஆவாகனம் என்றால் கூப்பிடுவது. கூப்பிட்டு அவர்களுக்கு எல்லையற்ற சேவையும் செய்ய தகுதி உடையவராக ஆகிவிடுகின்றோம். ஓம் சாந்தி.